Good morning ma'am, good morning ma'am
அப்படின்னு டெய்லி காலையில் அஞ்சு மணிக்கு அந்த கிளி சொல்லுங்க. அந்த எஜமாட்டி அந்த கிளியை ரொம்ப பாசமாக வளர்த்துக்கிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு சொந்தம்னு சொல்லிக்கிட வேறு யாருமே இல்லை. அந்த வீட்டில் ஒரு பூனையும் வளர்ந்து வந்துச்சுங்க. கிளியும் பூனையும் திக்கஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு. அன்னைக்கு எஜமாட்டி தூங்கி முழிச்சு பார்த்தா ஆறு மணி ஆயிருந்துச்சு. நம்ம கிளி ஏன் அஞ்சு மணிக்கு நம்மளை எழுப்பலை அப்படின்னு கிளியை தேடி பார்த்தாங்கங்க. பார்த்தா கிளி செத்து கிடந்தது. எஜமாட்டிக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. பூனையும் செத்து கிடந்த கிளியை பார்த்து கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. கிளி எப்படி செத்துச்சு அப்படின்னு யோசிச்சு பார்த்தாங்க. சரின்னு வீட்டில் இருந்த சிசிடிவி கேமராவை ஆன் பண்ணி பார்த்தா எஜமாட்டிக்கு ஒரே அதிர்ச்சி. இந்த பூனை தான் அந்த கிளியை கொன்றுருக்கு. டேய் ஏன்டா இப்படி செஞ்ச, நீயே கிளியை கொன்னுபிட்டு நல்ல மாதிரி அழுதுகிட்டு உட்காந்துருக்க அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் கிளிகிட்ட ரொம்ப பாசமாக இருக்கீங்க, மடியில் வச்சு கொஞ்சுறீங்க, பழம் ஊட்டி விடுறீங்க, பால் கொடுக்குறீங்க, ஒரு நாளாவது என்ன அப்படி கொஞ்சிருக்கீங்களா? அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு கம்பீரமாக சொல்லிச்சிங்க. கிளியை நீ ஒன்னாடா, நல்ல நண்பன் மாதிரி நடித்து அநியாயமாக கொன்னுட்டியாடா பாவி, இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை போ அப்படின்னு நல்லா அடித்து துரத்திட்டாங்க அந்த பூனையா. யோபு இருபது நாலு சொல்கிறது, துன்மார்க்கனின் கம்பீரம் குறுகினது, மாயக்காரனின் சந்தோஷம் ஒரு நிமிஷம் மாத்திரம்தான் அப்படின்னு சொல்லியிருக்குங்க. ஆமாங்க, நல்லவன் மாதிரி நடிக்கக்கூடாதுங்க, நல்லவனாகவே வாழ்ந்து காட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். God bless you. Bye.